Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் பேசுகிற இருதயத்தை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம்ல. கர்த்தர் கொடுக்கிற வசனத்துக்கு நேரா போகலாம். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரத்தின் 17ஆம் வசனம். அப்பொழுது ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து நகைத்து, 100 வயதானவளுக்கு பிள்ளை பிறக்குமோ? 90 வயதான சாராள் பிள்ளை பெறுவாளோ என்று தன் இருதயத்தில் சொல்லிக்கொண்டு, இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக என்று ஆபிரகாம் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினான். இங்க பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, சாராளுக்கு நிச்சயமா ஒரு குமாரனை கொடுப்பாரு. அத ஆபிரகாமால நம்ப முடியல. அவருடைய இருதயத்துலதான் அவர் அதை நினைத்து அவர் சிரித்து கொள்ளுகிறார். அதுக்கு அடுத்து சொல்றாரு, சரி இஸ்மவேல் என்னோட பையனா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் திரும்ப 19வது வயசுல பாத்தீங்கன்னா வசனத்துல பாத்தீங்கன்னா, உன் மனைவியாகிய சாராள் நிச்சயமாய் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள் என்று ஆண்டவர் சொல்கிறார். இப்படிதாங்க ஆண்டவரும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளும் நிறைய காரியங்களை நகைக்கிறோம்ல, நம்ம இருதயத்துல மனச நினைப்போம். எப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேனே, இப்போ இந்த மாதம் வாடகை கட்டணும், அதாவது அடுத்த மாதம் தொடங்க போகிறது, இந்த திங்கட்கிழமை வந்துச்சுன்னா வாடகை கட்டணும். அப்ப நம்ம என்ன பண்றது சொல்லிட்டு நம்ம புலம்பிட்டு இருப்போம். அப்ப ஆண்டவர் இடத்துல சொல்லுவோம், ஆண்டவரே எனக்கு ஒரு 1000 ரூபாய் கிடைச்சிச்சுன்னா அவ்வளவுதான் ஆண்டவரே, இந்த வாடகையை என்னால செலுத்த முடியும். ஏன்னா என்கிட்ட ஒரு குறிப்பிட்ட தொகை இருக்குது, வெறும் ஒரு 1000 ரூபாய் கொடுங்க டாடி, எப்படியாவது ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்யுங்க, எனக்கு ஒரு 1000 ரூபாய் கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஆண்டவர் இடத்துல நம்ம கேட்போம். ஆனா ஆண்டவர் நமக்கு என்ன ப்ராமிஸ் பண்ணுவாருன்னா, உனக்கு ஒரு சொந்த இடத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப ஆண்டவரே நான் இடத்த கேட்கலப்பா, அது இப்போ சாத்தியமே கிடையாது, எனக்கு வெறும் ஒரு 1000 ரூபாய் கொடுங்க டாடி, இந்த மாச வாடகையை கட்டிடுவேன். நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவர் சொல்வாரு, உனக்கு சொந்தமா ஒரு வீட்டை கொடுப்பேன் அப்படின்னுவாரு. நீ சொந்தமா வீடு கட்டுவேன்னு சொல்வாரு. திரும்பி ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே வீடு கட்டுறனோ இல்லையா அதெல்லாம் எதிர்கால ஆண்டவரே, அதை விட்டுருங்க, எனக்கு இப்போ ஒரு 1000 ரூபாய் கொடுங்கன்னா ஆண்டவர் சொல்வாரு, உன் வீடு வந்து கீழே மட்டும் இருக்காது, 3 ஃப்ளோர் இருக்கும், பெரிய பங்களாவா வீடு கட்டுவேன்னு சொல்லுவாரு. நம்மளால அது நினைச்சே பார்க்க முடியாது. இதுதாங்க நம்ம ஆண்டவர். நம்ம இருதயத்துல ஒண்ணு நினைப்போம்ப்பா, இப்போதைக்கு 1000 ரூபாய் கொடுங்கப்பான்னு நம்ம நினைப்போம். ஆனா ஆண்டவர் நம்மளுக்கு எப்படி வாக்குத்தத்தத்தை கொடுப்பாரா, 3 அடுக்கு மாடி கட்டுவ அப்படின்னு சொல்லிட்டு வாக்குத்தத்தம் கொடுப்பாரு. இதுதான் நம்மளுடைய ஆண்டவர். இதேதான் ஆபிரகாம். ஆபிரகாம் வந்து ஆண்டவர்கிட்ட சொல்லுவாருப்பா, அந்த இஸ்மவேலை என் பிள்ளைய நான் நினைச்சுக்கிறேன் கிடையாது. ஆண்டவர் சொல்லுவாரு, உனக்கு ஒரு குமாரனை தருவேன், ஃபர்ஸ்ட் ஒரு குமாரனை தருவேன்னு சொல்லுவாரு. இஸ்மவேலை எடுக்கட்டுமா, எலியேசரை எடுத்துக்கட்டுமா? இல்ல. அப்புறம் உனக்கு உன்னுடைய உனக்கு பிறக்கிற உன்னுடைய சந்ததி வந்து கடற்கரை மணல் அளவு இருப்பாங்க. அப்ப இஸ்மவேலை வச்சுக்கலாமா? கிடையாது. திருப்பி ஆண்டவர் சொல்வாரு, வானத்தின் நட்சத்திரங்களை என்ன குடுமா, இப்படிதான் நான் வந்து உன் சந்ததியை பெருக்குவேன்னு சொல்வாரு. ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் எப்பொழுதுமே வித்தியாசமானது. நம்மளுடைய நிகழ்காலத்துல அது நம்மளுடைய கண்களால யோசிச்சு கூட பார்க்க முடியாது, கண்களால அதை பார்க்க கூட முடியாது, நம்மளுடைய விஷன் கண்களாலையும் அதை பார்க்க முடியாது. ஆனா கர்த்தர் கொடுக்கிற தரிசனமானது மிக பெரியது, அது நடந்தே தீரும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாம் தன் மனதுல தான் நினைச்சான், ஆனா ஆண்டவர் திரும்ப அவனுக்கு பதில கொடுக்குறார், நிச்சயமாகவே உன்னுடைய மனைவி உனக்கு ஒரு குமாரனை பெறுவாங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நிறைய காரியங்களை இப்படிதானே நீங்களும் நானும் சிரிச்சுட்டு உட்காந்துருக்கோம். ஆண்டவர் சொல்வாரு, அம்மா நீ உன்னை நான் வந்து எனக்காக கூர்மையும் எந்திரமுமான பற்கள் உள்ள எந்திரமாக்குவேன்னு சொல்வாரு. அப்போ ஆண்டவரே, எங்க ஆண்டவரே ஜபிக்க கூட எங்களுக்கு தெரியல, இதுல நீங்க இப்படி சொல்றீங்களே. ஆண்டவர் எப்பவுமே ஃபியூச்சரை பத்தி பக்காவா சொல்வாரு. நம்ம செய்ய வேண்டியது என்னென்ன, அந்த தரிசனத்தை எண்ணி ஆண்டவரே நீங்க அப்படி செய்ய போறீங்களே, அதற்கேற்றாற் போல என்னை நீங்க மாற்றுங்க சொல்லிட்டு நம்ம ஜெபிக்கணும். ஆபிரகாம் தன் இருதயத்திலே அவன் நகைத்தான், கர்த்தர் அதை வெளிப்படைய அதை நிறைவேற்றி காண்பித்தார். அவனுடைய வாக்குத்தத்தத்தை, அவர் சொன்ன வாக்குத்தத்தத்துல அவர் உண்மை உள்ளவராக இருந்தார். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, எந்தெந்த காரியங்களை குறித்து நகைத்து கொண்டிருக்கீங்க, என்னென்ன தரிசனங்கள் தீர்க்க தரிசன வார்த்தைகள் உங்களை தேடி வரும்போது இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் சான்ஸே கிடையாது, வாடகை வீட்டுக்கே வழி இல்லை, என்னுடைய படிப்பை நானே முட்டாள், எங்கிருந்து படிக்க போறேன், எங்கிருந்து அந்த போஸ்டுக்கு போக போறேன்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா கர்த்தர் நியமித்து வைத்தார் என்றால், கர்த்தர் திட்டம் வகித்தால் அது நிச்சயமாகவே நம்மளுடைய வாழ்க்கையில நிறைவேறும். நம்மளுடைய இருதயத்துல என்ன பேசுறோமோ அதை ஜாக்கிரதையா இருப்போம். கர்த்தர் அவர் சொன்ன வாக்குத்தத்தத்துல அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா எத்தனோ பேருக்கு இல்லாத சாக்கியத்தை எங்கள் தந்தீரே, உமக்கு நன்றி. இந்த வேளையில ஆபிரகாமை போல அநேக வாக்குத்தத்தங்களை ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில நீங்க கொடுத்தீங்க. ஆனா அந்த வாக்குத்தத்தங்களை ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் எங்களுக்கு இல்லை. சில நேரங்களில நகைக்கிறோம், சில நேரங்களில வேற ஏதாவது ஆப்ஷன் இருக்கான்னு சொல்லிட்டு அதை தான் நாங்க பார்த்து கொண்டிருக்கோம். எங்களை நீங்க மன்னிங்க. ஆபிரகாமின் வாழ்க்கையில நீ சொன்ன வார்த்தை நிறைவேற்றி கொடுத்த தேவன், அதே போல எங்களுடைய வாழ்க்கையிலும் நீர் என்ன காரியத்தை சொல்ல விரும்புகிறீரோ, என்ன காரியத்தை நீர் செய்ய விரும்புகிறீரோ அதை நீர் நிறைவேற்றி முடிப்பீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, அதற்கு எங்களை பக்குவப்படுத்துங்க. ஆண்டவரே, அந்த ஆசீர்வாதத்தை, அந்த சுதந்திரத்தை நாங்கள் ருசி பார்க்கத்தக்கதாய் எங்களை விசுவாச கண்களை ஆண்டவரே இன்னும் கூர்மையாக்குங்க. ஆண்டவரே, உண்மையிலே நிலைத்திருக்கிற அந்த பக்குவத்தை நீர் எங்களுக்கு தாங்க. ஆண்டவரே, நீரே எங்களோடு இருந்து வழி நடத்துங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. எங்க இருதயத்துல பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீங்க பதில கொடுக்குறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. காத்துக்கொள்ளும் வழி நடத்தும் ஆண்டவரே, கொடுத்த வாக்குத்தத்தத்தில் உண்மை உள்ளவர் என்பதை நீர் நிரூபித்து காட்டுகிறீரே, அதற்காக உமக்கு நன்றி. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.